இந்த ரபியுல் அவ்வல் வந்தா பல மாதிரி பேசுவாங்க. ஒவ்வொரு இயக்கவாதிகள் இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, அப்படி என்று சொல்லுவாங்க, இப்படி என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க இஸ்லாமிய சட்டப்படிக்குள்ள குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸுக்கு உட்பட்டு இந்த மீலாது ஷரீஃபுகள், மௌலிதுகள் இப்படியான நல்ல காரியங்கள் செய்யப்பட வேண்டும். இக்காலத்திலே கட்டாயம் செல்லப்பட வேண்டும். ஏனென்றால் முஸ்லிம்களிலே ஒரு கூட்டம் அவருக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், யகூதிகள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு கூட்டம் கார்ட்டூன் வரைஞ்சு கொண்டிருக்கிறான், இன்னொரு கூட்டம் எங்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் இழிவுபடுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய சிறாருக்கு யாரு சொல்லிக் கொடுப்பது? எங்களுடைய பெண்களுக்கு யாரு சொல்லுவது? வேற ஒன்று அபூஜஹலோடு இந்த ஆட்கள் இல்லை, மஸ்ஜித் நபியில் தொழக்கூடியவர்கள், மஸ்ஜித் நபியிலே இருக்கக்கூடியவர்கள், தலப்பா அணிந்திருந்தார்கள், தாடியும் வச்சிருந்தாங்க, ஜுப்பாம் போட்டிருந்தாங்க, இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாம் சுமந்திருந்தார்கள். ஆனால் இதயத்திலே நபியுடைய அன்பு இருக்கவில்லை. சுன்னாக்களை அணு அணுவாக பின்பற்றினார்கள். எங்கெல்லாம் சுன்னத் இருக்கிறதோ அணு அணுவாக பின்பற்றினார்கள். முஹப்பத்து இல்லை. இந்த ஆயத்தை, இந்த சம்பவத்தை சொன்னுடன் இந்த உமைர் விளங்கி கொடுக்கிறான், அந்த முனாஃபிக், அதுதான் பேரு, சஹாபி முனாஃபிக். இதுதான் மதீனாவிலிருந்து இருந்த கூட்டம். யகூதிகள் பள்ளியிலிருந்து தூரமாக இருந்தாங்க, பள்ளி வர மாட்டாங்க. பள்ளிக்குள்ளே இருந்த கூட்டம் யாரு தெரியுமா? ஒரு கூட்டம் சஹாபிகள், ஒரு கூட்டம் முனாஃபிக்கிங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த புனித ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் வீடு தோறாக மௌலிதுகள், வீடு தோறாக எல்லா இடங்களிலும் அப்படி அலங்கரிக்கப்பட்டு சந்தோஷமான மனங்கமிழும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். வீடுகள், பள்ளிகள், தக்கியாக்கள், ஜாவியாக்கள் என அனைத்தும் ஒரு சிறந்த ஒரு சிறப்பான மனங்கமிழும் மகிழ்ச்சி கமிழும் ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் பாடிக்கொண்டே இருப்பார்கள்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
புகழ் அனைத்தும் நீயாக வல்லவனான அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேட்டமும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அன்னாருடைய கிளையார்கள், தோழர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் புனிதமான சுன்னாக்களை பேணி அன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பூரண அன்புடன் சுன்னாக்களை பேணி வாழ்ந்த அனைத்து மூமினான முஸ்லிமான நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய புனித இல்லத்திலே ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எவைகளை ஏவி இருக்கின்றானோ அவைகளை ஏற்றும், எவைகளை தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு பணித்திருக்கின்றானோ அந்த விடயத்திலே முற்றாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக உங்களோட குடும்பங்கள், தாய் தந்தையர்கள், பிள்ளைகள், சொத்துக்களை அனைத்தையும் விட மேலாக நேசிக்கும்படியும் முதலில் எனக்கும் நான் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள்வானாக. இஅ்திகாஃபுடைய நீயத்துடன் வீற்றிருக்கக்கூடியவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருக்கும் கிருபை செய்யட்டும். புனிதமான ஒரு நாளிலே, வெள்ளிக்கிழமை நாளிலே இருக்கிறோம், புனிதமான மாதத்திலே இருக்கிறோம். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அவதரித்த புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே ஒரு வெள்ளிக்கிழமையிலே இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை என்றாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் எங்களுக்கு ஞாபகம் வருகிறது. சிறந்த நாளான வெள்ளிக்கிழமை அடைந்து கொண்டால் நீங்கள் என் மீது அதிகம் அதிகம் சலாம் சலவாத்தை சொல்லிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த சலாம் சலவாத்து எனக்கு காட்டப்படுகிறது, அதுக்கு நான் பதில் சொல்லுகின்றேன் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்ட, அந்த சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஹயாத்தோடு இருக்கிறோம், உங்களுக்கு முன்னால் இருக்கிறோம், காட்டப்படுகிறது, நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் மரணித்த பின்னால், மண்ணோடு மண்ணாய் போனதன் பின்னால் எப்படி உங்களுக்கு காட்டப்படும் என்று கேட்க நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏ என்னுடைய நண்பர்களே, தோழர்களே, நபிமார்களுடைய உடம்பை அல்லாஹ் இந்த பூமிக்கு ஹராமாக்க வைத்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸிலே நீங்கள் யாராவது என் மீது சலாம் சொன்னால் அல்லாஹ் எனக்கு ரூஹை தருகின்றான், நான் பதில் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் எல்லாம் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்கள், எங்கெல்லாம் சலவாத்து சலாம் சொல்லப்படுகிறதோ அந்த சலவாத்து சலாமை அவர்கள் எழுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் உடனடியாக எத்தி வைக்கின்றார்கள் என்றெல்லாம் நிறைய ஹதீஸ்கள் இதை பற்றி சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே சிறந்த நாளான வெள்ளிக்கிழமை நாங்கள் சலவாத்து சொல்ல வேண்டும். எந்த அமலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலவாத்துக்கு மேலால் இந்த வெள்ளிக்கிழமையிலே காட்டித் தரவில்லை. அதனால் அதிகம் அதிகம் சலவாத்து சலாம் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு, இரக்கம், பாசம் எங்களிடத்திலே இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பத்தார்கள், மனைவி மக்கள், இவர்கள் அனைவருக்கும் குறைந்தது இந்த வெள்ளிக்கிழமையிலே 300 சலவாத்துக்கு மேலால் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு மேலால் நீங்கள் சொல்லுவதாயிருந்தால் சுபசோபனங்கள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றான். எப்படி என்றால், குர்ஆன் ஷரீஃபிலே நானும் என் மலக்குகளும் நான் சலவாத்து சொல்லுகின்றார்கள். எனவே மக்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் அவர் மீது சலாம் சலவாத்து சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமாரும் செய்யக்கூடிய ஒரு அமலை எங்களுக்கும் சொல்லும்படி அல்லாஹ் ஏவுகின்றான். எவ்வளவு பாக்கியமான உம்மத்தாக நாங்கள் இருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட பாக்கியம் சலவாத்து சொல்லும்போது எங்களுடைய பெயரையும் எங்களுடைய பெற்றோருடைய பெயரையும் எங்களுடைய முகத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலே காட்டப்படும் என்றால் அதைவிட என்ன பாக்கியம் தேவை? இந்த உலகிலே வரக்கூடிய அரசியல்வாதிகள், ஏதாவது உயர் தரத்திலே இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு முன்னால் எங்கள் பேர் வைக்கப்படும் என்று சொன்னால், சொல்லப்படும் என்று சொன்னால், காட்டப்படும் என்று சொன்னால், அல்லது எங்களிடத்திலே வந்தால் எத்தனை செல்ஃபிகள், எத்தனை பொட்டோக்கள், எத்தனை அரவணைப்புகள் அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பதை காட்டுவதற்காக வேண்டி உலகத்தை இவரை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்ன அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் அவனுடைய சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய உயர் பதவி பக்கம் அழைக்காத அத்தகைய உயரிய பதவிகளை கொடுத்த இந்த படைப்பினங்களிலே சிறந்த படைப்பாக காட்டப்பட்ட மலக்குமார்கள், நபிமார்கள், அரிசி, குருசி, கலாம், எப்படி எந்த படைப்பாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழால் தான் அவர்கள் அனைவருடைய சிறப்பும் இருக்கிறது. அத்தகைய உயரிய ரப்புல் ஆலமீனான ஹபீபை அவரிடத்திலே எங்களுடைய பேர் சொல்லப்படும் என்றால், எங்களுடைய முகம் காட்டப்படும் என்றால், எங்களுடைய பெற்றோரும் பேர் சொல்லப்படும் என்றால், எங்களுடைய கோத்திர பேர் சொல்லப்படும் என்றால், எங்களுடைய நாட்டு பேர் சொல்லப்படும் என்றால், அதைவிட என்ன பாக்கியம் என்றும் நாங்கள் இந்த வெள்ளிக்கலை ஊராகவும் ஒரு செகண்ட் கூட விடாமல் இந்த சலாம் சலவாத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்நாள் பூராவும் அந்த சலாம் சலாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சஹாபியிடத்திலே கேட்ட சரித்திரம் உங்களுக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய துஆக்களிலே சிறிதளவு உங்களுக்கு நான் ஸலவாத்தை சொல்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நிமிடத்துக்கு பத்தியிலே சொன்னார்கள், இதை விட அதிகமாக்கி நான் சிறந்தது என்று சொன்ன ஒரு கடைசியாக சொன்னார்கள், என்னுடைய துஆ பூராவும் உங்களுடைய சலாம் சலவாத்தாக நான் ஆக்கி கொண்டேன் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னோட துனியாவுக்கு கவலைக்கு இது போதுமானது, உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிப்பதற்கும் இது போதுமானது என்று சொன்னார்கள். எனவே நாங்கள் அதிகம் அதிகம் சலவாத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். புனிதமான ரபீஉல் அவ்வல்லே இருக்கிறோம், நேரம் இடம் கொடுக்காது, சுருக்கமாக சொல்லுகின்றேன். ரபீஉல் அவ்வல் மாதம் வந்தாலே ஒரு குதூகலம், ஒரு முகத்திலே மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், மனசிலே சந்தோஷம் இந்த காலத்திலே இளைஞர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் முன்னைய காலத்திலே வாழ்ந்து இப்பொழுது கட்டலிலே அல்லது வீட்டிலே அடைபட்டிருக்கக்கூடிய எங்களுடைய மூதாய சமுதாயத்துக்கு, பெற்றோருக்கு அதைவிட மகிழ்ச்சி. இரண்டு, அவர்கள் வாழ்ந்த காலம் ஒரு பொற்காலம். அந்த பொற்காலத்திலே அவர்கள் அப்படியான சிறப்பு மிக்க மனிதர்களுடன் வாழ்ந்ததன் காரணமாக ரபீஉல் அவ்வல் மாதம் வந்தால் தானாக அந்த காலத்திலே நிகழ்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அவருடைய சிந்தனையிலே ஓட ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே வளர்ந்தவர்கள் தான் நாம். ஏனென்றால் அந்த காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த புனித ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் வீடு தோறாக மௌலிதுகள், வீடு தோறாக எல்லா இடங்களிலும் அப்படி அலங்கரிக்கப்பட்டு சந்தோஷமான மனங்கமிழும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். வீடுகள், பள்ளிகள், தக்கியாக்கள், ஜாவியாக்கள் என அனைத்தும் ஒரு சிறந்த ஒரு சிறப்பான மனங்கமிழும் மகிழ்ச்சி கமிழும் ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் பாடிக்கொண்டே இருப்பார்கள். அந்த காலத்திலே சஹாபாக்களுடைய வீடுகளிலும் அவருடைய குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய இடத்திலும் கூட இப்படியான நிகழ்வு தான் இருந்தது. நாங்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே படிக்கிறோம், ஒரு நிகாவா இருந்தாலும் ஒரு கல்யாணமா இருந்தாலும் ஒரு சிறு ஒன்று கூடலா இருந்தாலும் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடுவார்கள், பத்ரீங்களை புகழ் பாடுவார்கள், அவருடைய சிறப்புகள் அவருடைய வீராதாரங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ்களை நாங்கள் காணுகின்றோம். என்றால் சஹாபாக்கள் அப்படி இருந்தார்கள். அவரிடத்தில் நிறைவான அன்பு இருந்தது. அந்த அன்பை வெளிக்காட்டுவதற்காக வேண்டி அவர்களை பின்பற்றுவது போன்று முஹப்பத்துக்குரிய விடயங்களையும் செய்து காட்டினார்கள். முஹப்பத் என்ன உங்களுக்கு நான் சொல்லித்தர தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு விடயங்களிலே எவ்வளவு சந்தர்ப்பங்களிலே நீங்கள் படித்திருப்பீர்கள். முஹப்பத் அல்லா என்னால் என்ன, அன்பு என்றால் என்ன, லவ் என்றால் என்ன, இங்கிலீஷில் அதுதான் சொல்லப்படுகிறது. அதை தப்பாக இந்த காலத்திலே புழங்கினதற்காக வேண்டி மனிதர்கள் அந்த சொல்லை சொல்வதை விட்டுவிட்டார்கள், தப்பாக புழங்கப்பட்டு விட்டது. ஆனால் அன்பு, இரக்கம், ஆசை எங்களுடைய மனதிலே கொள்ளக்கூடிய அந்த இன்ப அதிர்ச்சியான அந்த அன்புக்குரியவர்கள் தகுதியானவர்களை எங்களுடைய கல்விலே நாங்கள் சுமந்து கொள்ளவில்லை. யாரோ ஒருவரை நாங்கள் எங்களுடைய கல்விலே சுமந்து கொண்டிருக்கிறோம். தகுதி இல்லாதவர்களை கல்விலே சுமந்ததன் காரணமாக எங்களுக்கு இம்மையிலும் தோஷம், மறுமையிலும் ஒரு கவலை. ஆனால் எங்களுடைய இதயத்திலே சுமக்கிறதுக்கு தகுதியானவன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பு. அதற்கு பின்னால் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அன்புதான். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். நீங்கள் உண்மையான முஃமினாக வேண்டுமென்றால் என்னை உயிருக்கு மேலாக நீங்கள் அன்பு வைக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதி வவலதி வன்னாசி அஜ்மாயின். இந்த பண்பு யாரிடத்திலே இருக்கிறது? பேசக்கூடிய அனைவரும் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு மேலால் அன்பு வைக்க வேண்டும். தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி மக்கள், தன்னுடைய சொத்து, மற்ற மனிதர்கள் அனைவரும் விட டாப் லெவல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க வேண்டும். இருக்கிறதா? ஒவ்வொரு மனிதருக்கும் உங்களுடைய மனதிலே கையை வைத்து பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்தஸ்தாக உயர்வாக அன்பு வைத்திருக்கின்றேன் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். அந்த அன்பை வெளிக்காட்டியவர்கள் அந்த சஹாபா பெருமக்கள் தான். ஒரு சம்பவத்தை ஒரு குர்ஆன் ஆயத்துடைய சபவு நுசூல் என்று சொல்லுவோம். குர்ஆன் ஆயத்து இறங்கினா அதுக்கு ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வினூடாக நான் விளங்கப்படுத்த முனைகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த காலத்தில் இருந்த ஒரு சின்ன பிள்ளை உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெற்றோர்கள் சில காலத்துக்கு முன்னால் வஃபாத்தாகி விடுகிறார்கள். அவங்களோட உம்மை என்ன செய்கின்றார்? இன்னொரு மனிதரை திருமணம் முடிக்கிறார். யுத்தம் முடிஞ்சு அழகான முறைக்கு அனுமதிப்படி நிற்கா செய்கிறார். அந்த மனிதருடைய பேர் ஜுல்லாசும்னு சுவைத். இந்த ஜுல்லாசும் இந்த உமைர் இப்னு சஅதன் செல்லக்கூடிய அந்த சின்ன பாலகனும் மிகவும் இரக்கமானவர்கள். இவருடைய வேலையை செய்கிறார்கள். ஒரு தகப்பனை போல் அந்த பிள்ளையை பார்த்துக்கொள்ள எந்த குறையும் இல்லை. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தபூக்குடைய யுத்தம் ஆரம்பிக்கிறது. ஆரம்பிப்பதற்காக வேண்டி பணம் வசூல் செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான ஒரு யுத்தம், நீண்ட பயணம் போகக்கூடிய யுத்தம், கடுமையான காலகட்டம், வறட்சியான காலகட்டம். இப்படியா இருக்கும்போது சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களே, தபூக்குடைய யுத்தத்துக்கு தயாராக வேண்டும், உங்களுடைய பணங்களை கொண்டாந்து கொடுங்கள், சொத்துக்களை இந்த இடத்திலே வாரி வழங்குங்கள், அல்லாஹ் ஸ்வர்க்கத்தை தருவான் என்றெல்லாம் உபதேசிக்கப்படுகிறது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அவருடைய முழு சொத்தையும் அந்த இடத்திலே அர்ப்பணிக்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அவர்களுடைய சொத்திலே ஷரீஃபாதியை வீட்டிலே வைத்து விட்டு ஷரீஃபாதியை இங்கு பள்ளியிலே கொண்டாந்து கொட்டுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 1000 தங்க காசிகளை கொடுக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் ஔஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 200 ஊக்கியான்னு சொல்லக்கூடிய தங்க கட்டியை கொண்டாந்து கொடுக்கிறார்கள். சஹாபாக்கள் அவர் அவர் வசதி கேட்டவாறு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படியா இருக்கும்போது இந்த உமைர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி சிறுவன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜுல்லாஸ் என்ற அவருடைய சாச்சாட்ட கேட்கிறா, நீங்க என்ன கொடுப்பீங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி கொடுத்தாரு, உமரே ஃபாரூக் இப்படி கொடுத்தாரு, இப்படி இப்படி எல்லாம் பேசிக்கொண்டீங்க, நீங்க என்ன கொடுப்பீங்க, நீங்க எப்போ கொடுப்பீங்க? இப்படி கேட்டு கேட்டுக்கொண்டே இருக்கும்போது ஒனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு வக்துக்கும் இந்த ஜுல்லாஸ் தொழுகைக்கு வந்துருவாரு. பள்ளிக்கு முதல் சஃப்ல தொழக்கூடிய மனிதர், எந்த நேரத்திலும் தொழுகையுடன் பள்ளியுடன் மிகவும் இறுக்கமாக இருக்கக்கூடிய முடியும், எந்த விதமான குறையும் இல்லை, சுண்ணாக்கள் இருக்கிறது, அனைத்து விதமான ரசூலுல்லாஹ்வுடைய உபதேசத்தையும் கேட்கிறார்கள். இந்த சஹத் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், சின்னுவன் எப்ப கொடுப்பீங்க? யுத்தத்துக்கு தயாராகி விட்டார்கள், அவர்கள் சென்று விடுவார்கள். அப்போ ஜுல்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஷாச்சா சொல்லுகிறார், ஏ உமைரே, என்ன கதைக்கிறீர் நீர்? நான் ஏன் கொடுக்க வேண்டும்? அவருடைய சுவ ரூபத்தை காட்டுகின்றார்கள். விளங்கிக் கொள்ளணும். மக்கத்தில் இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்ப்பாக இருந்தவர்கள் குறைஷிகள். அவர்களும் அல்லாஹ் இருக்கிறார்னு சொன்னார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ளல. அல்லாஹ் இருக்கிறேன்னு சொன்னாங்க, பிஸ்மில்லான்னு சொல்லுவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ளல, சிலை வைத்து முஷ்ரிக்கானார்கள். ஆனால் மதீனாக்கு வந்தா எல்லாரும் முஸ்லீம்கள், யாரும் பிரிந்து செல்லவில்லை, எல்லாரும் ஈமான் கொண்டாங்க. ஆனா ஈமான்ல ரெண்டு பகுதியாக பிரியப்பட்டது. ஒன்று ஈமான் கொண்டு சுன்னாக்களை முஹப்பத்துடன் பின்பற்றியவர்கள், இன்னொரு கூட்டம் ஈமான் கொண்டார்கள், ஆனா சுன்னாத்தையும் பின்பற்றினார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முஹப்பத்து செய்யவில்லை, அன்பு வைக்கவில்லை. ஒரு கம்பெனி செய்யக்கூடிய நீங்கள் எல்லாம் சச்சோ மாறு பஸ் மாறி இருப்பீங்க. உங்களோட குரூப்பில் உங்களுக்கு மிக நம்பிக்கையானவங்க இருப்பாங்க. வேலைக்குன்ட்டு அவங்களோட சம்பளத்துக்கு ஏற்ற வேலை செஞ்சுட்டு போவாங்க. சம்பளத்தையும் விட உயிரை கொடுத்து வேலை செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதை இன்னும் கண்டு வைப்பீங்க நீங்கள். அதே ஒரு இடத்துல நிற்கக்கூடிய வளமை. அவருக்கு அன்பு இருக்காது, சம்பளம் கிடைச்சா போதும், அவர் எங்கேயாவது மாறிக்கொண்டே இருப்பார். ஆனால் இன்னும் கூட சின்ன பேர் சம்பளம் கொடுத்தோ இல்லையோ இந்த உங்களோட அர்ப்பணிப்புக்காக வேண்டி செஞ்ச சேவைக்காக வேண்டி அர்ப்பணித்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் பிரச்சனை இல்லை. இந்த கம்பெனி நல்லா இருக்கணும், இந்த வியாபாரம், இந்த பள்ளி, இந்த மதரசா, இந்த இடம், இந்த குடும்பம், இவர்கள் நல்லா இருக்கணும் என்று விரும்பக்கூடிய விரும்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் உதாரணத்துக்கு சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, சுன்னாலை பின்பற்றுங்க, ஆனா முஹப்பத் இல்லை. சஹாபாக்கள் இன்னொரு கூட்டம் இருந்தது, சுன்னாக்களை பின்பற்றுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னாலும் தலைக்கு மேல எடுத்து செய்வாங்க. அவங்க இடத்துல முஹப்பத் இருந்தது. அது ஒரு கூட்டம். இப்படி இருக்கும்போது இந்த ஜுல்லாஸ் என்ற மனிதன் என்ன செய்கிறாரு, சொல்லுகிறாரு, அவருடைய சுய ரூபத்தை விளங்கப்படுத்துகிறார். இப்ப ஏ உமைரே, இன்கான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி சாதிகன் மிம்மா யத்தஈஹி மினல் நுபுவா, அவர் செய்யக்கூடிய நபி பட்டம் இருக்கிறதே, அவர் செல்லக்கூடிய விடயம் உண்மையாக இருந்தால், அவர் செல்லக்கூடியவன் உண்மையாக இருந்தால், ஃபனஹுனு ஷர்ரும் மினல் ஹமீர், நாங்க கழுதை விட மோசமான குஃப்ருடைய வார்த்தை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு நபி அல்ல என்று திட்டவட்டமாக அவர் சொல்லுகிறார். அவருடைய மனசில் இந்த ஆனா பள்ளியில முதல் சஃப்ல தொழக்கூடியவர். ஹதீஸ், குர்ஆன், வஹி இறங்கக்கூடிய காலம் உங்களுக்கு தெரியும். பின்னால் வரக்கூடிய சம்பவங்களை பார்த்து அவங்களுக்கு விளங்கும். வேற ஒன்று அபூ ஜஹலோட இந்த ஆட்கள் இல்லை, மஸ்ஜித் நபியில் தொழக்கூடியவர்கள், மஸ்ஜித் நபியிலே இருக்கக்கூடியவர்கள், தலப்பா அணிந்திருந்தார்கள், தாடியும் வச்சிருந்தாங்க, ஜுப்பாம் போட்டிருந்தாங்க, இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாம் சுமந்திருந்தார்கள். ஆனால் இதயத்திலே நபியுடைய அன்பு இருக்கவில்லை. சுன்னாக்களை அணு அணுவாக பின்பற்றினார்கள். எங்கெல்லாம் சுன்னத் இருக்கிறதோ அணு அணுவாக பின்பற்றினார்கள். முஹப்பத்து இல்லை. இந்த ஆயத்தை, இந்த சம்பவத்தை சொன்னுடன் இந்த உமைர் விளங்கி கொடுக்கிறான், அந்த முனாஃபிக், அதுதான் பேரு, சஹாபி முனாஃபிக். இதுதான் மதீனாவிலிருந்து இருந்த கூட்டம். யகூதிகள் பள்ளியிலிருந்து தூரமாக இருந்தாங்க, பள்ளி வர மாட்டாங்க. பள்ளிக்குள்ளே இருந்த கூட்டம் யாரு தெரியுமா? ஒரு கூட்டம் சஹாபிகள், ஒரு கூட்டம் முனாஃபிக்கிங்கள். நீங்க வேண்டிய ஆலிம்கிட்ட போயிட்டு கேளுங்க, எந்த ஆலிம்கிட்ட போனாலும் இப்படி ரெண்டு கூட்டம் இருந்தா அவங்களோட ரெண்டு வித்தியாசம் என்ன வேண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை கொடுக்க அன்பு வைத்தவர்கள் சுன்னாவையும் பின்பற்றினார்கள், சஹாபாக்கள் சுன்னாவை பின்பற்றினார்கள், ஈமானும் கொண்டார்கள். அன்பு கொள்ளாதவர்கள் முனாஃபிக்கிங்கள். இதுதான் ரெண்டு கூட்டம். இப்போ வித்தியாசம் விளங்கிட்டு உங்களுக்கு. இப்போ இந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அந்த முனாஃபிக், நீ உள்ளால மான் தோல் போத்திய புலின்னு சொல்லுவோமே, புலி, ஆனா மான் தோல், மான் மாதிரி நடைப்பாரு. இப்பெல்லாம் இஸ்லாமிய அரபு நாட்டில் இந்த பிரச்சனை வந்தோடனே சொல்லுவோம், மொசாடெல்லாம் ஆலிம்களாக வேஷம் போட்டு இமாம்கள் நடத்துகிறார்களாம், பலர் கைது செய்யப்பட்டது என்று சொல்லுகிறோம் நாங்களும். இந்த காலத்தில் அந்த காலத்திலிருந்து வரக்கூடியதுதான் முஸ்லீம்களாக நடிச்சு கூடியவர்கள். ஆனால் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்கிறார்கள், இதை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவேன் நிச்சயமாக. பயந்துட்டார் உல்லாஸ், ஜுல்லாஸ் பயந்துட்டார். ஆஹா நீ சொல்லு, சின்ன புள்ளையோட பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல அப்படியே வருது. இப்ப என்ன செய்யலாம்? உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடோடி சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய சாச்சா முனாஃபிக், அவர் இப்படி இப்படி எல்லாம் நட சொன்னாரு, அதனால நான் அவரோடு இருக்க மாட்டேன் யா ரசூலல்லாஹ். இரண்டா உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்படி முஹப்பத்தாக பழங்கக்கூடியவர்கள், அஞ்சு வக்கும் தொழக்கூடியவர், உண்மையான சஹாபி. சின்ன பிள்ளையா இருந்தா உண்மையான சஹாபி, அன்புக்குரியவர். அப்ப இந்த ஜுல்லாஸ் அவங்களுடைய சில முனாஃபிக்க தலைவரெல்லாம் கூட்டிக் கொண்டு 10-15 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இப்படி சொன்னானா இந்த புள்ள வந்து? ஆம் சொன்னாரு. பச்சை போய் நம்ப வேணாம், சின்ன பிள்ளையோட பேச்சை கேட்டு பெரிய ஆட்களும் மண் கோவிச்சுக்கொள்ள வேணாம் நீங்க, இது பொய். பொய்யா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சின்ன பிள்ளையோட பேச்சை கேட்கல, கொஞ்சம் தயங்கினாங்க. பெரிய ஆட்களை சொல்லிடுறாங்க அல்லவா? அப்ப இந்த பிள்ளைக்கு ஆத்திரம் வந்துட்டு பள்ளியிலிருந்து அழுதாரு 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 அழுதாரு. யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன நம்பலையா?
அல்லாஹ்ட்ட துஆ செய்ய, யா அல்லாஹ் என்னை காப்பாத்தி, நான் பொய்யனாகி விட்டேன், நான் எப்படி பொய்யனாக வேண்டும், நான் அல்லாஹ்வுடைய நபியை அன்பு வைத்தவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. கொஞ்ச நாள் கேட்கிறாங்க. அப்ப இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த மனுஷர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார், சும்மா இருந்துட்டா போதும், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் இதை சொல்லவில்லை என்று சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி விழுந்தாங்க. மயக்கம் வந்து அந்த வஹி வரக்கூடிய இடத்துல மயக்கமாய் வரும். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்துனா சூரத்து தௌபா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், யஹ்ரிஃபூன பில்லாஹி மா காலு வலகத் காலு கலிமத்துல் குஃப்ரி வ கஃபரு பஅத இஸ்லாமிஹிம். அரபு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு, அவங்க சத்தியமிட்டு செல்கிறார்களா அவர் சொன்ன விஷயம் இல்லை என்று. காலு கலிமத்துல் குஃப்ர், அவர் மட்டுமல்ல அவரோட சேர்ந்த அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாத்தமாக மஹப்பத்துக்கு மாத்தமாக குஃப்ருடைய வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். வகஃபரு பஅத இஸ்லாமிஹிம், அவங்க இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் காஃபிர் ஆயிட்டாங்க, முர்த்தத் ஆயிட்டாங்க. குர்ஆன் ஆயத்து இறங்கிட்டது. சுப்ஹானல்லாஹ். பின்னால் அல்லாஹ் இன்னொரு ஆயத்தை சொல்கின்றான், ஹம்மு பிமா லம் யனாலு வமா நகமு இல்லா அன் அனாஹுமுல்லாஹு வ ரசூலுஹு. இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, நீங்க அப்படி இந்த சின்ன பிள்ளையிட கேட்டா நாங்க உதவி செய்ய மாட்டோம், உங்களுக்கு ஒன்றும் தர மாட்டோம், இந்த பிள்ளைக்கும் கொடுக்க மாட்டோம் உண்டு. அப்ப அல்லாஹ் இன்னொரு ஆயத்தை சொன்னான், வஹம்மு, அவங்க நினைக்கிறாங்களா, உறுதி கொள்கிறார்களா, அவங்க கொடுக்கக்கூடியவைகளை தடை செய்வார்கள் என்று. அல்லாஹ் அன் ஆஹும் அக்னாஹுமுல்லாஹு வ ரசூலுஹு மின் ஃபதுலிஹி, அல்லாஹும் வ ரசூலுஹும் அவர்களை பணக்காரராக்குவார், இவங்களோட தேவை அற்றவன், கேக்கியெல்லாம் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் இருக்கிறான் என்ற வார்த்தையை சொல்கின்றார். இந்த மனுஷன் நடுங்கி போய்த்தாரு. ஆஹா, விஷயம் வீரமாய் குர்ஆனாயத்து இறங்கிட்டு, குர்ஆனாயத்திலே சொல்ல கியாமத்து நாள் வர காட்டும் வந்து நிற்கும் அது. இப்பொழுது நாங்கள் ஓதுகிறோம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை. அந்த மனிதர் உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை முத்தமிட்டு சொன்ன, யா ரசூலல்லாஹ், அல் ஆன், அல் ஆன், இப்பொழுது நான் இஸ்லாம் ஆகிறேன். கையத்தாங்கோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இஸ்லாம் ஆகிய பின்னால் உண்மையாக இஸ்லாம் ஆகிறார்கள். இது எங்க நடக்குது தெரியுமா? அபூஜஹ்ல வீட்டில் அல்ல, யஹூதியல் வீட்டில் அல்ல, மஸ்ஜிதுன் நபவியில. மஸ்ஜிது நபவி என்ற சஹாபாக்களுக்கு முன்னால் வஹி இறங்கக்கூடிய தருணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புக்கு மாற்றமாக ஈமான் கொண்டவர்கள், அவர்களை துவேஷம் சென்றவர்கள், பொறாமை கொண்டவர்கள், இப்படி நடந்ததால் அல்லாஹ் வஹியை அனுப்பினான். பின்னால் சொல்கின்றான் அல்லாஹ், வ இன் யதூபு யகு கைரன் லஹும். அவங்க ஈமான் கொண்டுட்டா, தௌபா செஞ்சிட்டா, மீண்டும் ஈமான் கொண்டுட்டா, அது அவங்களுக்கு நல்லம். வ இன் யதவல்லவ், அவங்க அப்படி செல்லல பின்னாயிட்டா, யுஅத்திஹிமுல்லாஹு அதாபன் அலீமா, கடுமையான வேதனை நான் கொடுப்பேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயத்தில் மனசில் ஒன்று வச்சுக்கொண்டு வாயில் ஒன்று பேசக்கூடாது. சாதாரண விடயம் அல்ல. அல்லாஹ் சொல்லுகின்றான், இது குஃப்ரு. ஈமான சரியா வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரபியுல் அவ்வல் வந்தா பல மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு இயக்கவாதிகள் இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, அப்படி என்று சொல்லுவாங்க, இப்படி என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க இஸ்லாமிய சட்டப்படிக்குள்ள குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸுக்கு உட்பட்டு இந்த மீலாது ஷரீஃபுகள், மௌலிதுகள், இப்படியான நல்ல காரியங்கள் செய்யப்பட வேண்டும். இக்காலத்திலே கட்டாயம் செல்லப்பட வேண்டும். ஏனென்றால் முஸ்லீம்களிலே ஒரு கூட்டம் அவருக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், யகூதிகள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு கூட்டம் கார்ட்டூன் வரைஞ்சு கொண்டிருக்கிறான், இன்னொரு கூட்டம் எங்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் இழிவுபடுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய சிறாருக்கு யாரு சொல்லிக் கொடுப்பது? எங்களுடைய பெண்களுக்கு யாரு சொல்லி கொடுப்பது? அன்பு வேணும்னு சொன்னா, இரக்கம் வேணும்னு சொன்னா அவர் என்ன செய்யணுமெண்டா, அவரை பத்தி புகழ்ந்து சொல்லப்பட வேணும். உங்களுக்கு தெரியும், இடி அமீன் என்று சொல்லி ஒரு பேர் ஒருத்தர், அது ஆப்பிரிக்கா நாட்டிட உகாண்டாட ஜனாதிபதி ஆய்ந்தவர். அவர் ஒரு வேலை செஞ்சார். அதற்காக வேண்டி யகூதியல் அவர்களை எவ்வளவு வரலாறு ரீதியாக கீழ்ப்படுத்தினார் என்றால் மனித மாமிசம் தின்னும் மனிதராக சித்தரித்தார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நாட்டில் இருந்து யகூதிகளை அடியோடு வெள்ளக்காரர்களாக அடிச்சு திரட்டினார். அது மாத்திரமல்ல, முஸ்லீம்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யகூதியலுக்கும் நடந்த யுத்தத்துக்கு தலைமை தாங்கினார். தலைமை வீரராக தளபதியாக இருந்த காரணமாக அவரை மிக இழிவாக ஆக்கினார்கள். அவங்க நாடினா இழிவாக்குவாங்க, அவங்க நாடினா உச்சத்தில் வைப்பாங்க. அது யகூதியருடைய வளமை, இது மீடியா. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அவர்கள் தோற்று போனாங்க. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஈமான் எங்களுடைய கல்வில வைச்சாங்க, உயிரை விட மேலாக மதிச்சோம். அதனால அது விஷயத்தில் அவங்க தோத்து போனாங்க. இன்று வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உண்ட உசிரத்தான்னு கேட்டா கொடுப்பதற்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். பின்வாங்குவங்களும் மீப்பாங்க. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா முனவரால இந்த ஜஜ்ஜால் வருவதற்கு முயற்சி செய்வான், அந்த நேரத்தில் ஜஜ்ஜாலுக்கு வர முடியாது, மலக்குமார்கள் பாதுகாப்பு செய்ப்பாங்க. அந்த நேரத்தில் மதீனாவில் இந்த ஒரு கூட்டம் ஜஜ்ஜாலுக்கு பின்னால போவானாம். சுபஹானல்லாஹ், அப்படியான ஒரு காலம் இருக்கிறது என்பதை சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி அந்த ஜஜ்ஜால் இருந்து, தற்காலத்தில் இருக்க ஜஜ்ஜால் இருந்து பாதுகாக்கணுமெண்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சரியா படிங்க. அவருடைய முகம் எப்படி, அவருடைய உதடு எப்படி, அவருடைய பல் எப்படி, கண் எப்படி, குணம் எப்படி, அவருடைய பேச்சும் ஆற்றல் எப்படி, நடத்தைகள் எப்படி, ஒழுக்கம் எப்படி, இரக்கம் எப்படி என்பதை நீங்கள் படியுங்கள். படித்தால் அவருடைய அன்பிலே மூழ்கி விடுவீர்கள். அல்லாஹ் அவருடைய அன்பிலே மூழ்கினால் நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உயர்வான பதவிகளை எங்களுக்கு அல்லாஹ் தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படியான நல்ல கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிழைகளை பொறுத்தருள்வாயாக. எங்களுடைய குடும்பத்தார்கள் சேர்ந்தவர்கள் அனைவருடைய பிழைகளையும் பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ யா அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் வெற்றியையும் கிருபையும் சிகத்தையும் ஆஃபியத்தையும் கொடுத்தருள்வாயாக. பலஸ்தீன் போன நாடுகளிலே முஸ்லீம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக, நிம்மதியை கொடுப்பாயாக, சூட்சமான வாழ்வை கொடுப்பாயாக. சிறார்கள் பெண்கள் அனைவரையும் பாதுகாத்து கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம்கள் எங்களெல்லாம் பொருளாதாரத்திலே வீழ்த்தியிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அந்த பொருளாதாரத்திலே யா அல்லாஹ் அபிவிருத்தியை செய்வாயாக. முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கையிலே இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் பாதுகாத்து கிருபை செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله.